1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, என் பிள்ளைகளே, வார்த்தையினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி யோவான் எழுதுகிறார். வேதம் அழகான பல வார்த்தைகளை சொல்லி வசனங்களை சொல்லி அன்பை அடுக்கி வைக்கிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். அன்போ சகல பாவங்களை மூடும் என்று அன்பை மேன்மையாய் சொல்கிறது. அன்பு என்ற ஒற்ற பிரமாணத்தினாலே வேதம் முழுவதும் உள்ளடக்கியிருக்கிறது. ஆகவே அன்பு மிக விலை உயர்ந்ததாயிருக்கிறது. அப்போ இந்த அன்பை எப்படி நீங்கள் அன்பை காண்பிக்க வேண்டும்? நீங்கள் வேதத்திலே பார்ப்பீர்களானால் நம் ஆண்டவராகிய தெய்வம் பாவிகளாயிருந்த நம்மேல் அவர் அன்பு கூர்ந்தபடியினாலே இந்த அன்பை கிரியையினாலே காண்பித்தார். வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது பாருங்கள், அவர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவருடைய இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளும் மேல் உள்ளது. அவர் அன்பாயிருந்தபடியினாலே நம்மில் கிரியையிலே அன்பை காண்பித்தார். கல்வாரி சிலுவையிலே பலியாகி 2 ஆணிகளிலே தொங்கி அன்பை வெளிப்படுத்தினார். ஆகவே நாம் அன்பு எப்படி காண்பிக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு முன்மாதிரியாய் சொல்லி சென்றிருக்கிறார். ஆகவே உங்கள் அன்பை கிரியையினால் காண்பீங்கள். கிரியையில்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது போல அன்பில்லாத கிரியையும் செத்ததாயிருக்கிறது, கிரியை இல்லாத அன்பும் செத்ததாயிருக்கு. ஆகவே அன்பை கிரியையிலே காண்பீங்கள். எப்படி? ஒருவேளை நீங்கள் உங்கள் மனைவியை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உங்கள் மனைவியை நீங்கள் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் உங்கள் வாயினாலே நீங்கள் சொல்கிறீர்கள், நேசிக்கிறேன் நேசிக்கிறேன். ஆனால் கிரியையினாலே நீங்கள் ஒருவேளை அதை வெளிப்படுத்த முடியாமல் போனால் உங்கள் அன்பு பொய்யா இருக்கும். வேதம் அழகாய் சொல்கிறது பாருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன் என்று சொல்லியும் அவர் கற்பனையின்படி வாழாதவன் பொய்யாயிருக்கிறான். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நேசிக்கிறது உண்மையானால் அவருடைய வார்த்தையின்படி அவருடைய வசனத்தின்படி வாழ வேண்டும், அன்பாயிருக்க வேண்டும், ஏழைக்கு இரங்க வேண்டும், தரித்திரருக்கு உதவி செய்ய வேண்டும், திக்கற்றவர்களுக்கு ஆதரவாயிருக்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்வீர்களானால் அவர் வார்த்தையின்படி வசனத்தின்படி நடக்கிறீர்கள், உங்கள் அன்பு உங்களிலே பூரணப்படுகிறது. நீங்கள் இந்த காரியங்களை செய்யும் பொழுது நீங்கள் தேவனை காண்பீர்கள். ஆகவே நீங்க உங்க மனைவியை நீங்க நேசிக்கிறேன் அப்படின்னு வாயளவிலே சொன்னால் போதாது, ஒருவேளை உங்கள் மனைவி பலவீனப்படுவார்களானால் கிரியையினாலே, ஒரு காய்ச்சல் வந்தால் ஒருவேளை நீங்கள் ஒரு கஞ்சி வச்சு கொடுக்குறீங்க, இல்லை ஒரு ரொம்ப பலவீனப்பட்டாங்க அப்படின்னா ஒரு பாத்திரம் தேய்ச்சி கொடுக்குறீங்க. இது உங்கள் கிரியையிலே கலப்படமில்லாமல் உண்மையினாலே நீங்கள் உண்மையிலே கிரியையிலே காண்பிக்க வேண்டும். நம்முடைய தேவனும் அப்படித்தான். அவர் அன்பை கிரியையிலே வெளிப்படுத்தினார். நீங்கள் உங்கள் அன்பை கிரியையிலே வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் ஊழியம் அன்பின் ஆதாரமாயிருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் அன்பின் ஆதாரமாயிருக்க வேண்டும். உங்கள் சபையை நேசியுங்கள், மனிதர்களை நேசியுங்கள். காண்கிற மனிதர்களை நீங்கள் அன்பு கூறாமல் போனால் காணாத தேவனை எப்படி நீங்கள் அன்பு கூற முடியும்? ஆகவே அன்பிலே நீங்கள் பூரணம் உள்ளவர்களாயிருங்கள். ஏழைக்கு இரங்குங்கள், தரித்திரருக்கு உதவி செய்யுங்கள். ஒருவேளை உங்களிடத்திலே ஒரு 5 காசு இருக்கலாம், நீங்கள் ஒரு செல்வ செழிப்பாய் வாழ்கிற ஒரு மனிதனாய் இருக்கலாம். ஆனால் உங்கள் சகோதரன் ஒருவன் தரித்திரனாயிருக்க கண்டு அவனுக்கு உதவி செய்யாமல் போனால் உங்கள் அன்பு ஒரு வீணாக இருக்கும். நீங்கள் வாயளவிலே உங்கள் அன்பை அன்பு என்று சொல்வீர்களே தவிர கிரியையிலே நீங்கள் அன்பு கூறாதவர்களாயிருப்பீர்கள். ஆகவே உங்கள் அன்பை கிரியையிலே காண்பீர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளானால், அவரை நேசிப்பீர்களானால், அவர் வார்த்தையின்படி நடப்பீர்களானால் உங்கள் அன்பை கிரியையிலே காண்பீங்கள். அப்பொழுது உங்கள் அன்போ மாயமற்றதாக இருக்கும். இதிலே தேவன் பிரியப்படுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.